நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான பக்ரீத் கடாய்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா க- கோபிச்செட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டிங்கிற ஏரியால நூர்ஜான் நூர்ஷிப் ஃபார்ம்ஸுங்கிற ஃபார்ம்ல இருந்தா சேல்ஸு கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு அருமையாக ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இது எல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற கடாய்கள். இது ப்ளஸ் இது அது போக இன்னும் பத்தொன்பது கடாய்கள் விற்பனைக்கு இருக்கு. எல்லாமே பரண்மேல் ஆடு மூலமா வளர்த்திட்டு இருக்காங்க. ஆஹ் இது பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறதுக்கு மயிலம்பாடி பிரீடு மாதிரியே தெரியும். ஆனா அது மயிலம்பாடி பிரீடு கிடையாது. ஆந்திரா ஏரியா நெல்லூர்ல இருக்கிற ஜுடுப்பிங்கிற பிரீடு தான். ரெண்டு பல் தரத்திலேயே கறி பிடித்த ஜம்முன்னு இருக்கு இந்த ஆடுகளுக்கு. அண்ணன் ரெண்டும் இழுத்து பிடிக்க முடியாம தான் கயிறு கட்டி போட்டு பிடிச்சி நின்று இருக்காரு. இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா பக்ரீத்துக்கு கான்டாக்ட் நம்பர் அப்படியே கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க. சராசரியா ஒவ்வொன்றா கறி எடையே பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோ வெயிட் வரும் இப்போதைக்கு. ஆனா அப்படியே இது தேவைப்படுறவங்களுக்கு உங்க ஃபார்மோட ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க.
Eight one triple two double seven six two த்ரீங்க.
ஆஹ் தேவைப்படுறவங்க ஃபோனில் புக்கிங் பண்ணிட்டு நேரடியாக பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே.